என்ன அமானிதம் என்று சொன்னால், இறைவன் ஒருவன் தான் என்பதை நம்முடைய பகுத்தறிவின் மூலம் சிந்திக்க வேண்டும். இந்த அண்ட சராசரத்தை படைத்திருக்கிறவன் இறைவன். இந்த அண்ட சராசரத்தை படைத்து மனிதர்களையும் படைத்து அவர்களுக்கு தேவையான அருட்கொடையை கொடுத்திருக்கின்றானே, அதையும் கொடுத்தது இறைவன் தான். இறைவனால் தான் இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் படைக்கப்பட்டது, இந்த உலகம் படைக்கப்பட்டது என்கின்ற அந்த பகுத்தறிவை சிந்திக்கின்றோமே, அந்த பகுத்தறிவு தான் அமானிதம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப நம்ம பகுத்தறிவை உணரக்கூடிய நாம் அது ஒரு பொறுப்பு என்பதை உணர வேண்டும். மனிதர்களை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். நான் யாரை வணங்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை உணர்வு என்னுடைய பகுத்தறிவின் மூலம் உருவாகும் பொழுது, நான் யாரை வணங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரப்பை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த தேடுதல்